வணக்கம் மக்களே. மைவித்திரி வழக்கு போராட்டத்திற்கான தேதி வாடிக்கையாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா சக்தி ஆனந்த் அவர்கள் கொடுத்த பதில் என்ன? ஸோ அதே மாதிரி இந்த போராட்டமானது எப்போ தொடங்க போகிறாங்க? ஸோ உங்களுக்கு எல்லா பணம் எப்போ கிடைக்கும்? ஸோ இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேள்விகள் உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ இந்த கேள்விக்கு எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பதில் பார்க்குறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ கொடுக்கலாம். ஸோ இந்த மைவித்திரி வழக்கு, ஸோ இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு நீண்ட நாட்களாக வந்து போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கல. ஸோ அதுக்காக வந்து போராட்டம் நடக்க இருக்குது. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மூன்று நான்கு தினங்களுக்குள்ளே இந்த போராட்டத்திற்கான தேதியை வந்து அறிவிக்க போகிறாங்க. ஸோ கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் ஸ்டார்டிங், அதாவது இந்த மாதம் எண்டு முடியறதுக்குள்ளே இதுக்கான நடவடிக்கை முடிந்துவிடும். ஸோ அடுத்த மாதம் நிச்சயமாக பணம் கிடைத்துவிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏன் போராட்டத்துக்கான அறிவிப்பு ஒன்றும் கொடுக்கல அப்படின்னா எம்டி அவர்களிட ஒரு சில தகவல்கள் வந்து பகிர்ந்திருக்காங்க. ஸோ பணம் கொடுக்க நாங்கள் தயாராக தான் இருக்கோம், யார் பணமும் எக்காரணத்தை கொண்டும் வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு எங்ககிட்ட நாங்கள் வச்சுக்கல, எல்லாமே இஓடபிள்யூ ப இஓடபிள்யூ தான் வந்து சரண்டர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அவர்கள் வந்து பர்மிஷன் கொடுத்தா உடனடியாக உங்களோட பணம் கிடைக்கும். ஸோ இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தீர்வு, அவர்கள் தான் வழக்கை வந்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ் ஆனது இன்னுமே இழுக்கடிக்க இழுக்கடிச்சிற மாதிரி இருக்குது. ஸோ இதனால தான் இந்த போராட்டத்தை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த போராட்டம் நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாமல் தான் இருக்குது இது வரைக்குமே. ஸோ அதே மாதிரி யாரும் வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் பண்ணக்கூடாது அப்படின்னு தடையும் வந்து சொல்லலை. இருந்தாலுமே யா சக்தி ஆனந்த் அவர்களிடம் ஒரு டைம் பேசிட்டு அதுக்கப்புறமா இந்த போராட்டத்தை நம்ம துவங்குவோம். ஸோ நம்ம போராட்டம் நம்ம எதுவுமே தெரியாமல் போராட்டம் பண்ணக்கூடாது, அவர்கள்கிட்டேருந்து ஒரு போராட்டத்துக்கான ஒரு தகவலாவது வந்து கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதே டைமில் என்ன அப்படின்னா அந்த போராட்டம் பண்ணால் தான் நம்மளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு வந்து போயிட்டுறதுனால அந்த போராட்டம் ஒன்று கையில் எடுக்க போகிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஏன் சத்யா ஆனந்த் அவர்கள் பேச மாட்டேங்கிறாங்க, கோர்ட்டில் தடை விதிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு காரணங்களால தான் சக்தி ஆனந்த் அவர்கள் மக்களிடம் வந்து பேச மாட்டேங்கிறார். ஸோ பேசக்கூடாதுலாம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது, பேச எதுவுமே வந்து கொடுக்கக்கூடாது, அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த கேஸ் முடியல அப்படின்றது தான். கேஸ் முடியாததுக்கு இந்த ஒரே ஒரு ரீசன் மட்டும்தான் இந்த வழக்கு தான். இதற்கு ஒரே ஒரு தீர்வுனா போராட்டம் மட்டும்தான் அப்படின்னு பெரும்பாலான மக்கள் சொல்லிகிட்டு இருக்கிறதுனால இந்த பேராட்ட போராட்டத்துக்கான தேதியை இன்னும் ஓரிரு தினங்கள், அதிகபட்சம் மூணு தினங்களுக்குள்ளே வெளியிட போகிறாங்க. ஸோ தயாராக இருங்க. ஸோ போராட்டம் எங்கே எப்போது அப்படின்றத மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.